அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட வீடியோஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம்ல வாகைகுளம் டு ஸ்ரீவைகுண்டம் போகிற ஸ்டேட் என்ஹெச் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல கிணறு இபி கனெக்ஷன் இருக்குது. கிணத்துல நல்ல ஒரு தெளிவான நீரோட நீர்வளத்தோட இந்த கிணறு வந்து அமைஞ்சிருக்குது. தூத்துக்குடி ஏர்போர்ட்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் தூத்துக்குடி டு திருநெல்வேலி போகிற ஃபோர் வே பைபாஸ் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. வாகைக்குளம்லேருந்து ஏழரை கிலோமீட்டர் தொலைவிலையும் தூத்துக்குடி டவுன்லேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்துட்டு இருக்குது. மொத்தமாக எட்டே முக்கால் ஏக்கர் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்பி பெட்ரோல் பங்க்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மீனாட்சிபுரம்க்கு கிராமம்க்கு ரொம்ப பக்கத்துலேயே கிணறு, இபி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. ஸ்டேட் ஹைவேக்கு ரோட்லேயே வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பதினேழரை லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸோட வீடியோ தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் வந்து வரும். ப்ளீஸ் கொஞ்சம் தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.